நம்ம கடை பார்த்தீங்கன்னா Rashidha Mobiles. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக் வருதோ அதோட அப்டேட்லாம் வந்து நம்ம யூடியூப்பில் ஃபுல் ப்ரைஸ் லிஸ்ட்டோட கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் நம்மள்ட்ட வந்து ஐஃபோனில், அதேமாதிரி சாம்சங்கில், சாம்சங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Samsung S twenty three ultra, அதேமாதிரி எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இ, இந்த மாதிரி வந்து எல்லாம் இதெல்லாம் டெமோ கலெக்ஷனோட நிறைய ஸ்டாக் நம்மள்ட்ட வந்திருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோலையும் வந்திருக்கு. விவோலையும் அன்யூஸ்டு டெமோ ஃபோன்லாம் நிறைய வந்திருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல்மியில், ஓப்போவில், விவோவில், அதேமாதிரி லோ ப்ரைஸ் லோ ரேஞ்சில் உங்களுக்கு வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஆறாயிரரூவா அந்த ரேஞ்சில். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சல்லையும் Google Pixel seven, Google Pixel eight இந்த மாதிரியெல்லாம் நிறைய கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரைஸோட நம்ம என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றா அப்படி பார்த்துடலாம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம கடை வந்து திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு கேட்டில் பேக் சைடு கேட்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்கும். சென்னை சில்க்ஸ்க்கு ஒரு ஒரு அஞ்சாறு கடைக்கு முன்னாடி நம்ம கடை இருக்கும். வெளியே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு எல்இடி போர்டெல்லாம் ஓடிட்டுருக்கும், Rashidha Mobiles அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டுருக்கோம். நம்ம கடையை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம போடுற அப்டேட்லாம் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். நம்மள்ட்ட வந்து அப்பப்போ என்னென்ன மாடல் இருக்குதோ எல்லாமே வந்து நம்ம யூடியூப் சேனலில் ஃபுல் ப்ரைஸோடு போட்டு போட்டுட்ருப்போம். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, நம்ம கடையை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வந்து கொரியர் சர்வீஸ் வந்து நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த மாடல் வேணுனாலும் நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன மாடல் வேணுமோ அதை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே அனுப்புவாங்க. நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் கொரியரில் வந்து ஃப்ரீயாகவே கொரியர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து கொரியரில் வந்து மொபைல் வந்து உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து திருப்பூரை சுற்றி ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து இஎம்ஐயும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யூஸ்டு மொபைலுக்கு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டெமோ மொபைலுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து அவைலபிள் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் வந்து மொபைல் வந்து எந்த கண்டிஷனில் இருந்தாலும் சரி, நம்ம கடையில் வந்து நம்மள்கிட்ட வாங்கின மொபைலு இல்லை வந்து உங்களுக்கு உடஞ்ச மொபைலு, நீங்கள் பட்டன் மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எந்த மொபைல் எந்த கண்டிஷனில் இருந்தாலும் அது என்ன ரேட்டுக்கு போகுமோ அந்த ரேட்டுக்கு நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்குவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரா நம்ம Rashidha Mobiles பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே கலெக்ஷன்லாம் வந்து உங்களுக்கு நிறைய டெமோ கலெக்ஷன்லாம் ஃபுல்லாக வரும். இது எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோடய வந்துடும். மொபைல் எல்லாமே நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து பில் போட்டு நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு பில் போட்டு ஐஎம்ஐ எல்லாமே போட்டு நம்ம கொடுத்துருவோம். பதினஞ்சு நாள் செக்கிங் வாரண்டியோடைய மொபைல் வந்துடும். பதினஞ்சு நாள் செக்கிங் வாரண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாரண்டி இல்லாத மொபைல் சிலது இருந்துச்சுன்னா அதுக்கு பதினஞ்சு நாள் செக்கிங் வாரண்டி வந்துடும். அது என்ன உங்களுக்கு ஏதாவது ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ எது இருந்தாலுமே உங்களுக்கு மொபைல் டு மொபைல் நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்போம். இந்த மாதிரியான நிறைய ஆப்ஷன்லாம் இருக்குது நம்ம Rashidha Mobiles. நீங்கள் வந்து தாராளமாக நம்ம Rashidha Mobile YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி அந்த மாதிரி யாருக்காவது வந்து மொபைல் எடுக்கணுன்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையோடு வாங்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்ம கடையில் வந்து மொபைல் எல்லாமே பக்காவாக உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. கஸ்டமர் சர்வீஸ் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நம்ம ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ப்ளஸ் வந்திருக்கு. ஃபிஃப்டீன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி செவன் பேட்ரி ஹெல்த்தோட ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஐஃபோனில் fifteen plus one twenty eight G B phone மெமரியில் இது ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. பாக்ஸோடு வந்துடும். ஐஃபோனில் thirteen pro max two fifty six G B phone மெமரியோட வரும். இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் ஃபோர்டீன் ப்ளஸ் இருக்குது. ஐஃபோன் ஃபோர்டீன் ப்ளஸ்ஸு இது பார்த்தீங்கன்னா one twenty eight G B phone மெமரியோட வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி ஹெல்த்லாம் வந்து எயிட்டி செவன் அந்த மாதிரி எயிட்டி எயிட் அந்த அந்த ரேஞ்சில் இருக்கும். ஃபோன் நல்லா யூஸ் பண்ணுறதுக்குலாம் நல்லா தெளிவாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு ஃபோர்டீன் ப்ளஸ்ஸுங்கிறது வந்து பெரிய டிஸ்பிளேல வரும். மொபைல் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஐஃபோனில் ஃபோர்டீன் ப்ளஸ்ஸு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா மொபைலுக்குமே நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுப்போம். நீங்கள் வந்து இந்த மொபைலுக்கு எக்ஸ்சேஞ்ச் இல்லை, இதுக்கு இருக்குது அந்த மாதிரிலாம் இல்லை. நம்மள்ட்ட வாங்கின மொபைலாக இருந்தாலும் சரி, இல்லாத மொபைலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உடஞ்ச கண்டிஷனில் இருந்தாலும் சரி, எந்த கண்டிஷனில் இருந்தாலும் நம்ம வந்து எல்லா மொபைலுக்குமே நம்ம வந்து எக்ஸ்சேஞ்சு எடுத்துக்குவோம் தாராளமாக. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோன் தேர்ட்டீன் ஐஃபோன் தேர்ட்டீன்லாம் பார்த்தீங்கன்னா பீஸ் உங்களுக்கு எல்லா கலர்லேயுமே பீஸ் இருக்குது. iPhone thirteen one twenty eight G B phone மெமரியோட வரும். இது பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா ரேஞ்ச் வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூரை சுற்றி ஒரு நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் இஎம்ஐலையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஐஃபோன் தேர்ட்டீன் முப்பதாயிரரூவா ரேஞ்ச் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா இருக்குது. எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து சின்னதாக ஒரு ஸ்க்ராச்சஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வீடியோவில் பெருசாக தெரியும், ரொம்ப சின்னதாக தான் இருக்குது ஸ்க்ராச்சஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாக தான் இருக்குது. சாம்சங்கில் S twenty three ultra twelve G B RAM two fifty six G B phone மெமரியோட இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா இதுவும் twelve G B RAM two fifty six G B phone மெமரியோட வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் மந்த்துக்கு பக்கம் பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. Samsung S twenty four plus இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இ இருக்குது.
இது வந்து உங்களுக்கு அன்யூஸ்டு டெமோ ஃபோன் தான். Samsung S twenty three F E. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஏ ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குது. A fifty five eight G B RAM, two fifty six G B phone மெமரியோட. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோடயே இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா six month seven month brand வாரண்டியோட இருக்குது. ஏ ஃபிஃப்டி ஃபைவ் இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா பிராண்ட் வாரண்டி க்ளோஸ் ஆகிருக்கு. சாம்சங்கில் ஏ ஃபிஃப்டி ஃபைவ் இது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது இருபத்தி ஏழு ரூபா வரும், இது இருபத்தி மூணாயிரம் ரூபா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஏ தேர்ட்டி ஃபைவ் இருக்குது. ஏ தேர்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி ரேம்லேயும் இருக்குது. அதேமாதிரி எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட்லேயும் இருக்குது. Eight two fifty six G B phone மெமரியிலும் இருக்குது. எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கும், அதே வந்து eight eight one twenty eight வந்து உங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும், எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கும். அதுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா எச்சு வரும். பதினேழு ஐநூறு, பத்தொம்போதாயிரரூவா அந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டு டிஃப்ரெண்ட்டில் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்கும் பீஸு. இது எல்லா மொபைலுமே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் தெளிவாக இருக்கும். எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் பதினேழு ஐநூறு. அதே மாதிரி எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட எஸ் சீரீஸில் நல்லாயிருக்கும். Samsung S twenty one F E unused demo mobile தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். டெமோ மொபைல்னால் என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. டெமோ மொபைல்னால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோரூம்லாம் வந்து உங்களுக்கு மொபைல் வந்து காமிக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. ஷோரூமில் வந்து வீடியோ ஓடுறது அது ஒரு கேட்டகரியில் இருக்கும். சும்மா மொபைல் எடுத்து காமிக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. மொபைல் வந்து உங்களுக்கு யூஸே பண்ணாமல் தெளிவான கண்டிஷனில் தான் இருக்கும். டெமோ மொபைல்னால் அதுதான் டெமோ மொபைல். ஏன்னா நிறைய பேர் டெமோ மொபைல்னால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஷோரூமில் உங்களுக்கு மொபைல் காமிக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க, அதுதான் டெமோ மொபைலு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து சாம்சங்கில் ஏ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் தெளிவாக தான் இருக்குது. அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். Eight G B RAM, one twenty eight G B phone மெமரியோட வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏ சிக்ஸ்டீன் இருக்குது. ஏ சிக்ஸ்டீனும் வந்து உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட பிராண்டு வாரண்டியோட வந்துடும். பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ ஃபிஃப்டீன் இருக்குது. ஏ ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு மொபைல் தான். இது ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் எக்ஸ் ஹண்ட்ரட் இருக்குது. எக்ஸ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லை, மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டும் பார்த்தீங்கன்னா இது அன்யூஸ்டு கிட்டு. கிட்டு வந்து இன்னும் ஓப்பனே பண்ணாத அளவுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்குது. விவோவில் X hundred twelve G B RAM, two fifty six G B phone மெமரியில் வரும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். உங்களுக்கு வந்து கேமரா எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எக்ஸ் சீரிஸ் எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும். எக்ஸ் ஹண்ட்ரடு முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
இது எல்லா மொபைலுக்குமே EXCHANGE AVAILABLE இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. அதேமாதிரி இஎம்ஐயும் அவை அவைலபிள் இருக்குது. நம்ம ராசிதா மொபைல் யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரெகுலராக மொபைல் எடுத்தவங்களுக்கு தெரியும் நம்ம கடையில் பற்றி. ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்மளோட சர்வீஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் உங்களுக்கு வந்து மொபைலில் வந்து ஏன்னா நம்ம வந்து யூஸ்டு டெமோ எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப வந்து கஸ்டமரோட சர்வீஸ் ரொம்ப முக்கியம். அதனால வந்து நம்ம கடையில் எப்பவுமே அது சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் கொரியர்லேயும் கூட ஆன்லைன்லேயும் கூட நீங்கள் வந்து ஆர்டர் போட்டும் கூட எடுக்கலாம். இல்லை நேரில் விசிட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஈஸி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எந்த ஏரியாவில் நீங்கள் வந்து நீங்கள் இருந்தீங்கனாலும் திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு எல் எல்லா ஏரியாலேருந்தும் பஸ் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா அழகாக இங்கே வந்து இறங்கின உடனே உங்களுக்கு ப பஸ் ஸ்டாண்டோட பேக் சைடு இறங்கி வெளியே வந்த உடனே சென்னை சில்க்ஸுக்கு ஒரு நாலு கடைக்கு முன்னாடியே நம்ம கடை இருக்கும். ரொம்ப ஈஸி தான் நேரில் வந்து. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நிறைய பேர் வந்து நம்ம கொரியரில் வந்து எடுக்கிறத விட நேரில் போய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அதனால ஈஸி தான், நம்ம கடைக்கு வர்றதுக்கு ரொம்ப ஈஸி தான். திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் நம்ம கடை இருக்குது. நீங்கள் தாராளமாக நேர்லையும் கூட ஒரு தடவை விசிட் பண்ணி கூட பாருங்கள். இது இல்லாமல் வேறு மாடலும் இருக்கும், நீங்கள் வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி ஃபார்ட்டி ப்ரோ இருக்குது. வி ஃபார்ட்டி ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM two fifty six G B phone மெமரியோட வரும். இது பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு அன்யூஸ்டு ஃபோன் தான், ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்கும். முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி ஃபார்ட்டி இருக்குது. வி ஃபார்ட்டியில் இது ஃபைவ் டுவெல் ஜிபி ஃபோன் மெமரியோட வரும். வி ஃபார்ட்டியில் twelve G B RAM five twelve G B phone மெமரியோட முப்பதாயிரம் ரூபா வரும். இதுவும் உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டு வாரண்ட்டி எல்லாமே வந்துடும். அதேமாதிரி வி ஃபார்ட்டியில் eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு மொபைல் தான். இதுவும் பீஸ் நல்லா தெளிவாக இருக்கும். பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நம்ம இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவோவில் வந்து வி ஃபார்ட்டி இ இருக்குது. வி ஃபார்ட்டி இ பார்த்தீங்கன்னா இது பீஸ் நல்லா தெளிவாக இருக்கும். அது இது பார்த்தீங்கன்னா கலர் வந்து நல்லா சூப்பரான கலரு. விவோவில் வி ஃபார்ட்டி இ இது பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்கும். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் விவோவில் வி ஃபார்ட்டி இ. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி தேர்ட்டி இருக்குது. வி தேர்ட்டியில் twelve G B RAM two fifty six G B phone மெமரியோட வரும். இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். V thirty twelve G B RAM two fifty six G B phone மெமரியோட இருபத்தி ரெண்டு ஐநூறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வி தேர்ட்டி இ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது பார்த்தீங்கன்னா விவோவில் வி தேர்ட்டி ப்ரோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டுவெல் ஜிபியோட வந்துடும். விவோவில் V thirty pro twelve G B RAM five twelve G B phone மெமரியோட இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். விவோவில் வி டுவெண்ட்டி நைன் இ இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட எட்ஜ் ஸ்க்ரீனில் லோ ப்ரைஸில் நல்ல மாடல் தான் விவோவில் வி டுவெண்ட்டி நைன் இ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி டுவெண்ட்டி நைன் இருக்குது. வி டுவெண்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா two fifty six G B phone மெமரியோட உங்களுக்கு எட்ஜ் ஸ்க்ரீனில் மொபைல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பாக்ஸ் ஃபுல் கிட்டோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் டி த்ரீ ப்ரோ இருக்குது. இது இன்னும் பதினோரு மாதம் பிராண்டு வாரண்டியோடு இருக்குது. வெறும் வந்து உங்களுக்கு வந்து இருபது நாள் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பதினோரு மாதத்துக்கு மேலேயே பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது. விவோவில் டி த்ரீ ப்ரோ பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒய் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் இருக்குது. இதுவும் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. விவோவில் ஒய் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதுவும் உங்களுக்கு எட்ஜ் ஸ்க்ரீனில் மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். செவன் டு எயிட் மந்த்துக்கு மேலே வாரண்டியோடயே இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒய் ஃபிஃப்டி எயிட் இருக்குது. ஒய் ஃபிஃப்டி எயிட்டும் உங்களுக்கு அன்யூஸ்டு மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும் விவோவில் ஒய் ஃபிஃப்டி எயிட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இ இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் இது நல்ல ஒரு மாடலு. விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாயிரரூவா வரும் விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இ. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா Y twenty eight five G இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் நல்லாயிருக்கும். இது சிக்ஸ் ஒன் டுவெண்ட்டி எயிட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வரும் விவோவில் Y twenty eight six one twenty eight. இது பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் ஜெட் நைன். இது பார்த்தீங்கன்னா இன்னும் வாரண்ட்டி லெவன் மந்த்துக்கு மேலேயே வாரண்ட்டி இருக்குது. iQOO Z nine eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்கும். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் டென் டி இருக்குது. இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். Twelve G B RAM two fifty six G B phone மெமரியோட பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் ஜிடி சிக்ஸ்டி இருக்குது. இதெல்லாம் கேமிங்க்கெலாம் அவ்வளோ சூப்பரான ஒரு மொபைலு. எட்ஜ் டிஸ்பிளேல வரும். கேமரா பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எம்பி வரும். ஆனால் சூப்பராக இருக்கும், அவ்வளோ தெளிவாக இருக்கும். ரியல்மியில் ஜிடி சிக்ஸ்டி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். Eight G B RAM two fifty six G B phone மெமரியோட வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாடு ஃபோரு நாடு ஃபோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே எயிட் மந்த்துக்கு பக்கம் பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டுவெல் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்குது. டுவெல் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாயும், அதேமாதிரி எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் ரூபாயும் வரும். ஒன் ப்ளஸில் நாட் ஃபோரு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ் இருக்குது. எட்ஜு ஸ்க்ரீனில் உங்களுக்கு மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது. Eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் வரும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் தேர்ட்டீன் ப்ரோ ப்ளஸ் இருக்குது. இதுவும் எட்ஜ் ஸ்க்ரீனில் five twelve G B twelve G B RAM five twelve G B phone மெமரியில் வரும். இருபத்தி ஓராயிரரூவா வருது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோடைய மொபைல் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் டுவெல் இருக்குது. ரியல்மி டுவெல்லு இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. Eight G B RAM one twenty eight G B phone மெமரியோட box full கிட்டோடையே வந்துடும். ரியல்மி டுவெல்லு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரரூவா வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா டுவெல் எக்ஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியோட இது வந்து உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ரியல்மியில் டுவெல் எக்ஸு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ப்ளஸ் இருக்குது. தேர்ட்டீன் ப்ளஸ்ஸும் உங்களுக்கு வந்து இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரரூவா வரும். இதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு மொபைலு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் டுவெல் ப்ரோ இருக்குது. எட்ஜ் ஸ்க்ரீனில் மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ரியல்மி டுவெல் ப்ரோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM two fifty six G B phone மெமரியில் வரும். ரியல்மியில் டுவெல் ப்ரோ இது உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா பி ஒன் ப்ரோ இதுவும் வந்து eight G B RAM two fifty six G B phone மெமரியோட வரும். ரியல்மியில் பி ஒன் ப்ரோ இதுவும் உங்களுக்கு எட்ஜ் ஸ்க்ரீனில் தான் வரும். பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ரியல்மியில் பி ஒன் ப்ரோ. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பி ஒன் இருக்குது ரியல்மியில். இதுவும் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். கேமரா எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். பாக்ஸு ஃபுல் கிட்டோடையே வந்துடும். ரியல்மியில் பி ஒன் இது பார்த்தீங்கன்னா eight two fifty six G B phone மெமரியோடு இருக்குது. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா eight two fifty six G B phone மெமரியோடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாயும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் பி ஒனில் eight one twenty eight G B phone மெமரியோடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கும் நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜ் ஃபிஃப்டி நியோ இருக்குது. எட்ஜ் ஃபிஃப்டி நியோ பார்த்தீங்கன்னா இன்னும் லெவன் மந்த்துக்கு பக்கம் பிராண்ட் வாரண்டியோடய இருக்குது. எட்ஜ் ஃபிஃப்டி நியோ இது பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூசன் இருக்குது. இது பத்து இது பார்த்தீங்கன்னா வெறும் டென் டேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்குது. இது எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூசன் இது பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் ஜி எயிட்டி ஃபைவ் இருக்குது. இதுவும் இன்னும் வந்து டென் மந்த்துக்கு பக்கம் பிராண்ட் வாரண்டியோடயே இருக்குது. மோட்டோவில் G eighty five twelve G B RAM two fifty six G B phone மெமரியோடு வரும். இது பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நோட் ஃபார்ட்டி ப்ரோ ப்ளஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் எட்ஜ் டிஸ்பிளேல யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். Twelve G B RAM two fifty six G B phone மெமரியோட வரும். நோட் ஃபார்ட்டி ப்ரோ ப்ளஸ்ஸு பதினேழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூ லெவன் இருக்குது.
ஐக்யூ லெவனும் உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் கேமிங்க்கில் அவ்வளோ சூப்பரான மொபைலு ஐக்யூவில் லெவனு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ லெவன் ப்ரோ இருக்குது. ரெனோ லெவன் ப்ரோவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve G B RAM, two fifty six G B phone மெமரியோட வரும். இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் ஐக்யூவில் ரெனோ லெவன் ப்ரோ. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் ரெனோ லெவனும் இருக்குது. ரெனோ லெவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. மொபைல் நல்லா தெளிவாக இருக்கும். இது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஐக்யூ. இது பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ லெவனு. இது வந்து eight G B RAM, one twenty eight G B phone மெமரியில் வரும். ஓப்போவில் ரெனோ லெவன் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். உங்களுக்கு பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது ரெனோ ஓப்போவில் Reno eleven pro twelve G B RAM, two fifty six G B phone மெமரியோட. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஓப்போவில் ரெனோ லெவன் ப்ரோ, இது ரெனோ லெவனு உங்களுக்கு மூவாயிரரூவா டிஃப்ரெண்ட்டில் வரும். ரெண்டுமே வந்து மொபைல் வந்து அன்யூஸ்டு மொபைல், பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ டென் இருக்குது. ரெனோ டென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM, two fifty six G B phone மெமரியோட பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு ஒரு எட்ஜ் ஸ்க்ரீனில் ஒரு நல்ல மாடலு ஓப்போவில் ரெனோ டென் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்போவில் ரெனோ எயிட் டி, இது பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வரும். இதுவும் வந்து ஒரு அன்யூஸ்டு டெமோ ஃபோன் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பிராண்ட் வாரண்டியோடய வந்துடும். ஓப்போவில் Reno eight T box full kit brand warranty எல்லாமே வந்துடும். பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா F twenty seven pro plus இருக்குது. எஃப் டுவெண்ட்டி செவன் ப்ரோ ப்ளஸில் பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி ரேம் இருக்குது. அதேமாதிரி two eight two fifty six இருக்குது, ஒன் டுவெண்ட்டி எயிட் இருக்குது. எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கும், எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து இருபது இருபதாயிரம் ரூபாய்க்கும் வந்துடும். ஓப்போவில் F twenty seven pro plus. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ எயிட்டும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். பாக்ஸு ஃபுல் கிட்டோடையே வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது மொபைல், அவ்வளோ தெளிவாக இருக்கும். பதினாலாயிரம் ரூபா வருது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் எஃப் டுவெண்ட்டி செவன் இருக்குது. எஃப் டுவெண்ட்டி செவனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட் இருக்குது. அதேமாதிரி எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்குது. எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கும், எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் நம்ம கொடுத்துடலாம். இதுவும் உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் செவன் இருக்குது. கூகுள் பிக்சல் செவன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும்.
யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூகுளில் Pixel seven eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும் கூகுள் பிக்சல் செவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் எயிட் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்யூஸ்டு மொபைல் தான், யூஸே பண்ணியிருக்காது, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. மொபைல் அப்படி புது மொபைல் மாதிரி இருக்கும். கூகுளில் Pixel eight eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் மோட்டோவில் இ செவன் பவரு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் மொபைல் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு ஃபோன் தான், உங்களுக்கு யூஸே பண்ணியிருக்காது, ஒரு சின்ன ஸ்க்ராட்சோடு இருக்காது. இது பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். மோட்டோவில் இ செவன் பவர் இது பார்த்தீங்கன்னா four G B RAM sixty four G B phone மெமரியில் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு லோ ப்ரைஸில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மாடல் தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் டென் ஏ இருக்குது. டென் ஏ பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா four G B RAM sixty four G B phone மெமரியில் ஃபிங்கர் பிரிண்ட்டு எல்லா ஆப்ஷனோட வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன் எல்லாமே நம்மள்ட்ட ரெகுலராக வந்துட்டுருக்கோம். நம்ம ராசிதா மொபைல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து எல்லா சப்போர்ட்டும் கஸ்டமருக்கு உண்டான தேவையான எல்லா சப்போர்ட்டுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருப்போம். அதனால் ராசிதா மொபைல் சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷனோட நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம்.